திருவண்ணாமலை மற்றும் அதன் சுற்றுவட்டாரங்களில் திருட்டு மற்றும் வழிப்பறி சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த 8 சிறுவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். திருவண்ணாமலையை அடுத்த நூங்கம்பாடியைச் சார்ந்த சேகர் மற்றும் அவரது மனைவியையும் திருமண நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு இரவு வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது பாலானந்தல் கூட்ரோடு சாலையில் தம்பதியினரை 8 சிறுவர்கள் வழிமறைத்து தாக்கியுள்ளனர். இதில் சேகருக்கு கண் மற்றும் உடம்பில் பலத்த காயம் ஏற்பட்டது. இந்நிலையில் சேகரிடம் இருந்த 15,000 ரூபாய் பணமும் 3 சவரன் தங்க நகைகளையும் வழிமறைத்து கும்பல் பறித்து சென்றுவிட்டன. இதுகுறித்து மங்களம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் தீவிர விசாரணை நடத்தி வழிப்பறியில் ஈடுபட்ட சிறுவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
இங்கே வந்து பாலாந்தல் கூட்டு ரோட்டில் லைட் வசதி இல்லாததுனால வழிபறிலாம் நடக்குது. இந்த வழிபறி தடுக்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா லைட் வசதி வேணும். மெயினாக காவல்துறை வந்துக்கின்னு போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த மதுக்கடை இருக்கிறதுனால என்ன ஆகுதுனாக்கா இது சகஜமாகி போகுது. இப்போ கூட 8 பேர் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. காவல்துறை கொஞ்சம் இன்னும் தீவிரப்படுத்தினா நல்லா இருக்கும். நாங்களும் பயம் இல்லாத இருப்போம். எங்களுக்கு அச்சுறுத்தல் எதுவுமே இல்லாமல் நாங்கள் நிம்மதியாக வாழ்வோம்.
இந்த வழிப்பறியில் காயமடைந்த சேகர் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.